தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி தூத்துக்குடியில் உள்ள வாக்காளர் மற்றும் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்ட திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி மீண்டும் போட்டியிட்டு அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் டெபாசிட் இழந்தனர். தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாவது முறையாக அதிக வாக்கு வித்தியாசத்தில் கனிமொழி கருணாநிதி எம்பி வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து வாக்களித்த பொதுமக்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வருகின்றார். அந்த வகையில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குலையன்கரிசல் பகுதியில் நன்றி தெரிவித்த அவர் அங்கு உள்ள விவசாய சங்க அலுவலகத்திற்கு சென்று விவசாயிகளிடம் கோரிக்கை மனுக்களை கனிமொழி கருணாநிதி எம்பி பெற்றுக்கொண்டார். விவசாயிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து எம் சவேரியார்புரம், ராஜீவ் நகர், மாதா நகர், தாளமுத்து நகர், வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு, பண்டாரம்பட்டி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வாக்காளர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். அப்பொழுது பொதுமக்கள் மலர்களை தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் மக்கள் அளித்த மனுக்களையும் கனிமொழி எம்பி பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, தூத்துக்குடியின் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராக உங்களுடைய பிரதிநிதியாக எனக்கு வாக்களித்து இருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றி எனவும், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தூத்துக்குடி மாவட்டத்தில் தொழில் வளம் பெறுவதற்காக பல்வேறு தொழில் முதலீடுகளை கொண்டு வந்துள்ளார். அந்த வகையில்தான் மின்சார கார் உற்பத்தி நிறுவனமான பிக் பாஸ் நிறுவனம் தூத்துக்குடியில் துவங்கப்பட உள்ளது. இது உற்பத்தி துவங்கும் பொழுது இந்த பகுதியைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள் என அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் எனவும், தமிழ்நாட்டிற்கு பல்வேறு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும் தொழில் முதலீடுகளை கொண்டு வருவதற்கு அமெரிக்கா சென்றுள்ளார். அங்கு ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான தொழில் முதலீடுகளை ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். இதிலும் தூத்துக்குடிக்கான தொழில் முதலீடுகளும் வந்து கொண்டிருக்கின்றன. இப்படி ஒவ்வொரு நாளும் தமிழ்நாடு முன்னேறுவதற்கான எல்லா துறைகளிலும் முன்னேறுவதற்கான நடவடிக்கைகளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மேற்கொண்டு வருகின்றார். மக்களோடு மீண்டும் பணியாற்றி வருகின்றார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, ஒன்றிய செயலாளர்கள் சரவணகுமார், ஜெயக்கொடி, சுப்பிரமணியன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உங்களுடைய அன் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா அவர்களே, தூத்துக்குடியுடைய மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களே, தேவர்களே, ஒன்றிய துணை செயலாளர் வசந்தகுமாரி அவர்களே, மகளிர் அணியை சார்ந்த ஜசிந்தா அவர்களே, ரூபி அவர்களே.
உங்களுடைய அன்பான ஆதரவிற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற முறையை விட நின்று உங்களுக்காக பணியாற்றுவேன். அதே போல நாடாளுமன்றத்திலே தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தூத்துக்குடி மக்களுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுப்பேன், பாடுபடுவேன் என்று. அது மட்டுமில்லாமல் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்காக பல்வேறு புதிய தொழில் நிறுவனங்களை தொழில் நிறுவனங்களின் முதலீடுகளை கொண்டு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய கார் தயாரிக்கக்கூடிய நிறுவனமான வின்பாஸ்ட் என்ற அந்த நிறுவனம் இங்கே அருகிலேயே தூத்துக்குடியிலே இருக்கக்கூடிய படித்த இளம் பெண்களுக்கு ஆண்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கான அந்த நிறுவனம் இங்கே நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டு அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. விரைவிலே அந்த வேலைகள் எல்லாம் முடிந்து அந்த நிறுவனம் துறக்கப்படும். அங்கே நம்முடைய பகுதியைச் சேர்ந்த தூத்துக்குடியில இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களுக்கும் வேலை தர வேண்டும் என்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம் பெண்களுக்கு பயிற்சி தருவதற்காக அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக பயிற்சிகளை இங்கேயே தந்து எங்களுக்கே இந்த பகுதியில இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு பல்வேறு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய முதலீடுகளை கொண்டு வருவதற்காக இன்று அமெரிக்கா சென்று ஒவ்வொரு நாளும் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களையும் சந்தித்து அவர்களுடைய அந்த வரவேற்பிலே மகிழ்ச்சியிலே திளைக்கக்கூடிய அதே நேரத்திலே தமிழ்நாட்டிற்கான தொழில் முதலீடுகளையும் கோடிக்கணக்கான தொழில் முதலீடுகளை ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவர் தூத்துக்குடியிலே இருக்கக்கூடிய மக்களுக்காக பல்வேறு தொழில் முதலீடுகளை அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் தமிழ்நாடு முன்னேறுவதற்காக, எல்லா வகையிலும் முன்னேறுவதற்காக முயற்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. தொடர்ந்து உங்களோடு நின்று உங்களுக்காக உங்களோடு பணியாற்றுவோம். நான் உங்களுடைய பாராளுமன்ற பிரதிநிதியாக பாராளுமன்றத்திலும் உங்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பேன், உங்களோடு நின்று பணியாற்றுவேன். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றிக்காக பாடுபட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து உடன்பிறப்புகளுக்கும், நம்முடைய கூட்டணி இயக்கங்களை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர், இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகள், முன்னணி செயல் வீரர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் அத்தனை பேருக்கும் நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.